அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த வாரம் நாம ஹுனைன் போருக்கான காரணங்கள் பற்றியும் ஹுனைன் போருக்கு பிறகு ஏற்பட்ட விளைவுகள் பற்றியும் நாம் சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்து கொண்ட இறுதி போரான தபூக் போர் பற்றிய செய்திகளையும் அதனால் ஏற்பட்ட விளைவுகளையும் நாம் சுருக்கமாக பார்க்கலாம். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை என்பதை அரபிய மக்கள் அனைவருக்கும் மக்கா வெற்றி புரிய வைத்து விட்டது. இவ்வாறாக மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட பின் முஸ்லிம்களின் உள்நாட்டு பிரச்சனைகள் முற்றிலுமாக முடிவுக்கு வந்துவிட்டது. இதனால அல்லாஹ்வின் மார்க்க சட்டங்களை கற்றுக்கொள்வதற்கும் கற்றுக் கொடுப்பதற்கும் இஸ்லாமிய மார்க்கத்தை நோக்கி மக்களை அழைப்பதற்கும் மக்களுக்கு முழுமையான நேரமும் அவகாசமும் கிடைக்குது. ஆனாலும் ஒரே ஒரு சக்தி மட்டும் எந்தவித காரணமும் இன்றி முஸ்லிம்களுக்கு தொந்தரவு கொடுத்து கொண்டே இருக்குது. அதுதான் ரோமானிய பேரரசு. ரோமர்கள் அந்த காலகட்டத்தில் உலகின் மிகப்பெரிய வல்லரசாக இருந்தாங்க. அதனால் அவர்களுடைய ஆட்சி பரப்பை சுற்றியுள்ள அரபிய பகுதிகளை ஆண்டு வந்த மன்னர்களை அந்த ரோமர்கள் தங்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருந்தாங்க. காலப்போக்கில் அந்த ரோமர்கள் தங்களுடைய கட்டுப்பாட்டில் உள்ள அந்த அரபிய மன்னர்கள் மூலமாக இஸ்லாமியர்களுக்கு தொந்தரவு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இதை முடிவுக்கு கொண்டு வரத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரோமர்களின் கட்டுப்பாட்டில் உள்ள புஸ்ரா பகுதியின் மன்னருக்கு ஒரு கடிதம் கொடுத்து அனுப்புறாங்க. அந்த கடிதத்தை கொண்டு சென்ற நபி தோழரை புஸ்ராவின் கவர்னர் கொன்று விடுகிறார். இதற்கு பழி வாங்குவதற்காகத்தான் நபி அவர்கள் ஒரு படையை புஸ்ராவை நோக்கி அனுப்பி வச்சாங்க. ஆனால் ரோமர்கள் தங்களுடைய சொந்த படையான ஒரு லட்சம் படை வீரர்களோடு அரபிய பகுதியினுடைய மன்னர்களின் படைகளையும் திரட்டி ஆக மொத்தம் ரெண்டு லட்சம் வீரர்களை முஅத்தா என்ற இடத்தில் போருக்கு தயாராகிறாங்க. இந்த போரில் மூவாயிரம் வீரர்கள் மட்டுமே கொண்ட இஸ்லாமிய படை வெற்றி கொள்ள முடியவில்லை என்றாலும் சில போர் தந்திரங்களை பயன்படுத்தி முஸ்லிம்களுக்கு அதிக சேதாரம் இல்லாமல் திரும்பி விடுகிறார்கள் என்ற இந்த தகவல்களை நாம் முஅத்தா போர் பற்றிய செய்திகள்ல பார்த்தோம். அநியாயக்காரிகளை பழிவாங்க முடியல என்ற ஆதங்கம் முஸ்லிம்களுக்கு இருந்தாலும் முஸ்லிம்களின் ஒரு சிறிய படை ஒரு மாபெரும் வல்லரசை எதிர்த்து நின்றது என்று அரபுலகம் முழுவதும் பிரபலமானதுனால அரபியர்களின் உள்ளத்துல, குறிப்பாக ரோமர்களின் கட்டுப்பாட்டில் உள்ள அந்த அரபிய பகுதி மன்னர்களுக்கு முஸ்லிம்களை பற்றிய ஒரு பெரும் அச்சம் ஏற்படுது. அதுபோல ரோமானிய ஹெராகுலஸ் மன்னருக்கு தன்னுடைய கட்டுப்பாட்டில் உள்ள அரபிய பகுதி மன்னர்கள் தன்னிடம் செய்து கொண்ட ஒப்பந்தத்தை விட்டு விலகி அவர்கள் முஸ்லிம்களோடு சேர்ந்து கொள்வார்களோ என்ற பயம் உண்டாக ஆரம்பிக்குது. அதோட முஸ்லிம்களால் தன்னுடைய ஷாம் நாட்டு கோட்டைகள் ஆட்டம் கண்டு விடுமோ என்ற அச்சமும் அவருக்கு ஏற்படுது. அதனால முஸ்லிம் இந்த எழுச்சியை அழிக்க முடியாத அளவுக்கு அவர்கள் வலிமை பெறுவதற்கு முன்பாகவே அடக்கி ஒழித்து விட வேண்டும் அப்படின்னு ரோமானிய மன்னர் முடிவெடுக்கிறாரு. ரோம் நாட்டை சுற்றியுள்ள அரபு பகுதி மன்னர்களை முஸ்லிம்கள் தங்கள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருவதற்கு முன்பாகவே அந்த முஸ்லிம்களை ஒன்றுமில்லாமல் செய்துவிட வேண்டும் அப்படின்னு ஹெராகுலஸ் மன்னர் நினைக்கிறார். முஅத்தா போர் முடிந்து ஒரு வருடம் ஆவதற்குள் தன்னுடைய இந்த வஞ்சத்தை தீர்த்து கொள்வதற்காக ரோமானிய மன்னர் ஒரு பெரும் படையை திரட்டி அதில் ரோமர்களையும் ரோமர்களின் ஆதிக்கத்தில் உள்ள அரபியர்களையும் சேர்த்து கொண்டு மாபெரும் போருக்கு தயாராகிறார். இப்போ ரோமர்கள் ஒரு பெரும் படையோடு முஸ்லிம்களை தாக்குவதற்கு வருகிறார்கள் என்ற செய்தி மதினாவில் பரவலாக பேசப்படுது. இதனால மதினாவாசிகள் ஒருவித அச்சத்திலும் திடுக்கத்திலும் காலத்தை கழிக்கிறாங்க. அவங்க வழக்கத்துக்கு மாற்றமான ஏதாவது இரைச்சலை கேட்டுவிட்டால் ரோம் நாட்டு படை மதினாவுக்கு நுழைந்து விட்டதோ அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த அளவுக்கு ரோமர்களின் படையெடுப்பை பற்றி முஸ்லிம்களின் மத்தியில அச்சம் நிரம்பி இருந்தது. ரோமர்கள் மதினாவை தாக்க புறப்படுறாங்க அப்படிங்கிற செய்தி கிடைச்சதுல இருந்து மதினாவில் இருந்த நயவஞ்சகர்கள் பல சதி திட்டங்களை தீட்ட ஆரம்பிக்கிறாங்க. இஸ்லாத்துக்கும் முஸ்லிம்களுக்கும் எதிராக தங்கள் உள்ளத்துல மறைச்சு வச்சிருந்த கெட்ட எண்ணங்களை நிறைவேற்ற இதுதான் நல்ல சந்தர்ப்பம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. தங்களுடைய சதி திட்டங்களை தீட்டுவதற்கு தகுந்த இடமாக ஒரு பள்ளிவாசலையும் கட்டியிருந்தாங்க. முஸ்லிம்களுக்கு கெடுதல் செய்வதற்காகவும் அவர்களுக்கு மத்தியில பிரிவினையை உண்டாக்குவதற்காகவும் அல்லாஹ்வையும் அவனது தூதரையும் எதிர்ப்பவர்களுக்கு பதுங்கும் இடமாகவும் இந்த பள்ளியை அவர்கள் கட்டியிருக்கிறார்கள் அப்படின்னு இந்த பள்ளியை பற்றி ஒன்பதாவது அத்தியாயத்தின் நூத்தி ஏழு நூத்தி எட்டாவது வசனத்துல அல்லாஹ் தெளிவாக குறிப்பிடுறான். இந்த பள்ளிவாசலை பற்றி மற்றவர்களுக்கு எந்தவித சந்தேகம் வந்துவிடக் கூடாது என்பதற்காக இந்த பள்ளியில நபி அவர்கள் தொழுகை நடத்த வரணும் அப்படின்னு கோரிக்கையும் வைக்கிறான். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை தவிர்த்து வந்தார்கள். இறுதியாக தபூக் போர் முடிஞ்சு திரும்பும் பொழுது இந்த பள்ளியின் நோக்கத்தை பற்றிய முழு தகவல்களையும் அல்லாஹ் நபி அவர்களுக்கு தெளிவாக அறிவித்து விடுகிறான். அதனால போரிலிருந்து திரும்பிய பிறகு அந்த பள்ளியை இடிக்குமாறு, இடித்து தகர்க்குமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிடுறாங்க. மஸ்ஜித் அல் திரார் என்ற இந்த பள்ளிவாசல் கூபா பள்ளிவாசலுக்கு அருகில் கட்டப்பட்டிருந்ததாகவும், அதன் பிறகு நபி அவர்களின் கட்டளைப்படி அந்த பள்ளி இடிக்கப்பட்டதாகவும் அல்லது தீயிட்டு கொளுத்தப்பட்டதாகவும் வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நிலைமை இப்படி இருக்கும்போது ஷாம் தேசத்திலிருந்து, அதாவது இப்போதுள்ள சிரியாவில இருந்து வியாபார நோக்கத்திற்காக மதீனா வந்த வியாபாரிகள் ஒரு அதிர்ச்சி தரும் செய்தியை சொல்றாங்க. ஹெராகுலஸ் மன்னர் முதல் கட்டமாக நாற்பதாயிரம் வீரர்கள் கொண்ட ஒரு பெரும் படையை தன் ஆளுநர்களின் ஒருவரை தலைமையேற்க செய்து பல்கா நகரத்தை வந்து அடைந்து விட்டது அப்படின்னு முஸ்லிம்களின் காதுகளில் போடுறாங்க. மிகப்பெரிய ஆபத்து வந்து விட்டதை உணர்ந்த மதினாவாசிகள் இப்போ பயத்தின் உச்சத்தில் இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, அந்த காலகட்டம் கடுமையான வெயில் காலமாக வேற இருந்தது. அதனால் அந்த மக்கள் மிகுந்த சிரமத்திலும் பஞ்சத்திலும் வாகன பற்றாக்குறையிலும் இருந்தாங்க. அதோடு அது பேரித்தம்பழங்களின் அறுவடை காலமாகவும் இருந்தது. அது மட்டும் இல்லை, போருக்காக செல்ல வேண்டிய இடமும் மிக தூரமாக இருக்குது. அதோடு அந்த பாதையும் கரடு முரடாக இருக்குது. இந்த காரணங்களால முஸ்லிம்களுக்கு முஸ்லிம்கள் போருக்கு புறப்படுவது அவர்களுக்கு மிகவும் சிரமமானதாக இருந்தது. இந்த எல்லா நிலைகளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டு தான் வர்றாங்க. இந்த இக்கட்டான சந்தர்ப்பத்தில் ரோமர்களோட போர் செய்யாமல் இருக்கவும் முடியாது. காரணம், படையோடு அவர்கள் முதலில் புறப்பட்டு விட்டார்கள். அவர்கள் மதினாவிற்குள் நுழைந்து விட்டால் நிலைமை இன்னும் மோசமாகிவிடும். காரணம், நயவஞ்சகர்கள் ரோமர்களோடு தொடர்பு வச்சுட்டு இருக்காங்க. அதனால முஸ்லிம்கள் மீது ரோமர்கள் தாக்குதல் நடத்தினால் இந்த நயவஞ்சகர்கள் முஸ்லிம்களின் முதுகுக்கு பின்னால இருந்து தாக்குதல் நடத்துவாங்க. உயிராலும் பொருளாலும் பல தியாகங்கள் செய்ததின் மூலமாக கிடைத்த பயன்கள் எல்லாமே வீணாகிவிடும். இதையெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்ந்திருந்ததுனால எவ்வளவுதான் சிரமம் ஏற்பட்டாலும் ரோமர்களின் எல்லைக்கும் நாம் செல்லக்கூடாது. அதே சமயம் இஸ்லாமிய எல்லைக்குள் ரோமர்களின் படையை நுழைய வாய்ப்பும் அளிக்கக்கூடாது என்பதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் உறுதியாக இருக்கிறாங்க.
நபி அவர்கள் இவ்வாறு தெளிவான ஒரு முடிவு எடுத்த பிறகு தன் தோழர்களிடம் போருக்கு தயாராகுங்க அப்படின்னு அறிவிப்பு செய்கிறாங்க. அதுபோல அருகில் உள்ள அரபு கோத்திரத்தார்களுக்கும் மக்காவாசிகளுக்கும் தோழர்களின் குழுக்களை அனுப்பி அவர்களையும் போருக்கு தயாராகும்படி கட்டளையிடுறாங்க. பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு போருக்கு செல்வதாக இருந்தால் செல்ல வேண்டிய இடத்தை குறிப்பிடாமல் அதற்கு மாற்றமாக வேறு ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னு குறிப்பிடுவது அவர்களுடைய வழக்கமாக இருந்தது. இதற்கு அரசியல் ரீதியாக பல காரணங்கள் இருந்தன. ஆனால் இப்போதுள்ள நிலைமை ஆபத்துக்குரியதாக இருப்பதாலும் மக்கள் மிக கடுமையான வறுமை நிலையில் இருப்பதாலும் தங்கள் நோக்கத்தை நபி அவர்கள் மிக வெளிப்படையாக சொல்லிடுறாங்க. நாம ரோமர்களை சந்திக்க இருக்கிறோம் என்பதை மக்களுக்கு தெளிவுபடுத்திவிட்டு அல்லாஹ்வின் பாதையில் போர் புரிவதற்கு ஆர்வத்தை ஊட்டுறாங்க. அல்லாஹ்வின் பாதையில் போர் புரிவதால் ஏற்படும் நன்மைகளை குர்ஆன் வசனங்களின் மூலம் விளக்கி அவர்களை மனதளவில் போருக்கு தயாராக்குறாங்க. அதோடு அல்லாஹ்வின் பாதையில் தங்கள் உயர்வான பொருட்களை செலவு செய்வதனுடைய சிறப்புகளை பற்றியும் தன் தோழர்களுக்கு எடுத்துச் சொல்லி ஆர்வம் ஊட்டுறாங்க. ரோமர்களுடன் போர் புரிய வேண்டும் அப்படின்னு நபி அவர்களின் அழைப்பை கேட்டதுதான் தாமதம். முஸ்லிம்கள் அனைவரும் எந்தவித மறுப்பும் சொல்லாம போருக்கு தங்களை தயார்படுத்துறாங்க. சுற்றியுள்ள அரபு கோத்திரத்தார்கள் எல்லாம் மதினா வந்து சேர்ந்துடுறாங்க. நயவஞ்சகத்தன்மை உள்ளவர்களை தவிர மற்ற எவரும் போரில் கலந்து கொள்ளாமல் இருப்பதற்கு அறவே விரும்பவில்லை. போருக்காக தங்களால் செலவு செய்ய இயலாத வறுமையில் உள்ள சில நபி தோழர்கள், அல்லாஹ்வின் தூதரே, நாங்களும் ரோமர்களுடன் போர் புரிய உங்களுடன் வருகிறோம், வறுமையில் உள்ள எங்களுக்கு வாகன வசதி செய்து கொடுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக கவலையோடு, உங்களுக்கு கொடுப்பதற்கு என்னிடம் வாகனம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொன்ன உடனே அந்த தோழர்கள், அல்லாஹுவின் பாதையில் செலவு செய்ய எங்களுக்கு வசதி இல்லாமல் போய்விட்டது என்று அழுதவர்களாக திரும்பி போயிடுறாங்க. இவர்கள் விஷயமாகத்தான் அல்லாஹ் ஒன்பதாவது அத்தியாயத்தின் தொண்ணூத்தி ரெண்டாவது வசனத்தை இறக்குறான். போருக்குரிய வாகனத்தை நீங்கள் தருவீர்கள் என உங்களிடம் வந்தவர்களுக்கு உங்களை ஏற்றிச் செல்லக்கூடிய வாகனம் என்னிடம் இல்லையே என்று நீங்கள் கூறிய சமயத்தில் தங்களிடம் செலவுக்குரிய பொருள் இல்லாது போன துக்கத்தினால் எவர்கள் தங்கள் கண்களிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர் வடித்தவர்களாக தன் இருப்பிடம் திரும்பிச் சென்றார்களோ அவர்கள் மீதும் போருக்கு செல்லாததை பற்றி யாதொரு குற்றமும் இல்லை.
முஸ்லிம்கள் முடிஞ்ச அளவுக்கு அல்லாஹ்வின் பாதையில் பொருட்களை செலவு செய்வதிலும் இயலாதவர்களுக்கு கொடுத்து உதவுவதிலும் ஒருவரை ஒருவர் போட்டி போடுறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷாம் நாட்டு வியாபாரத்திற்கு அனுப்புவதற்காக ஒரு குழுவை தயார் செய்து வச்சிருந்தாங்க. அதில் இருநூறு ஒட்டகங்களும் அதற்குரிய முழு சாதனங்களும் இருந்தன. அதோட இருநூறு ஊக்கியா வெள்ளியும், அதாவது சுமார் இருபத்தஞ்சு கிலோ எடையுள்ள வெள்ளியும் இருந்தன. அந்த பயணத்தை நிறுத்திவிட்டு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை அனைத்தையும் அல்லாஹ்வின் பாதையில தர்மமாக வழங்கினாங்க. அதன் பிறகு இரண்டு நாட்கள்ல நூறு ஒட்டகங்களை அதற்குரிய முழு சாதனத்துடன் தர்மமாக வழங்கிவிட்டு அதன் பிறகும் ஆயிரம் தங்க காசுகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மடியில் கொட்டுறாங்க. இந்த போருக்காக அவர்கள் மொத்தத்தில் தொள்ளாயிரம் ஒட்டகங்களையும் நூறு குதிரைகளையும் ஏராளமான அளவு தங்கம் வெள்ளிக்காசுகளையும் வாரி வழங்கினாங்க. இந்த போருக்காக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய பொருட்கள் செல்வங்கள் அனைத்தையும் வழங்கினாங்க. தன் குடும்பத்திற்காக அல்லாஹுவையும் அவனது தூதரையும் தவிர வேற எதையும் அவர்கள் விட்டு வைக்கல. இந்த போருக்காக முதன் முதலில் பொருட்களை வழங்கியவரும் இவர்கள்தான். இதுபோல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் செல்வத்தின் பாதியையும், இதுபோல மற்ற மூத்த நபித்தோழர்கள் அனைவரும் தங்களுடைய பெரும்பகுதி செல்வத்தையும் பொருட்களையும் வழங்கினாங்க. பொதுவாக சொல்லணும் அப்படின்னா சகாபாக்கள் அனைவரும் தங்களிடம் உள்ளது குறைவோ அதிகமோ தங்களால் முடிந்ததை எந்தவித கஞ்சத்தனமும் இல்லாமல் அல்லாஹ்வின் பாதையில் வாரி வழங்கினாங்க. பெண்கள் தங்களிடமிருந்த வளையல்கள், கால் காது அணிகள், மோதிரங்கள் இவை அனைத்தையும் கொடுத்து விட்டார்கள். உள்ளத்தில் நயவஞ்சகத்தன்மை உள்ளவர்களை தவிர வேற யாரும் அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்யாமல் இல்லை. இவ்வாறு முடிந்த அளவு முன்னேற்பாடுகளை செய்து கொண்டு இஸ்லாமிய படை மதீனாவில இருந்த தபூக்கை நோக்கி வியாழக்கிழமை அன்று புறப்படுது. மதீனாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிரதிநிதியாக நியமிக்கப்பட்டவர் முகமது இப்னு மஸ்லமா ரலியல்லாஹு அன்ஹு என்றும், சிலர் சிஃபாகி இப்னு உர்புதா ரலியல்லாஹு அன்ஹு என்றும் சொல்றாங்க. இவை அல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் குடும்பத்திற்காக முக்கியத்துவம் கொடுத்து அவர்களின் பாதுகாப்பிற்காக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பிரதிநிதியாக நியமித்தார்கள். இந்த நியமனத்தில் பலவிதமான அரசியல் காரணங்கள் இருந்தாலும் குறிப்பாக நயவஞ்சகர்களின் மனநிலையை கருத்தில் கொண்டு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் பாதுகாப்பில் தன்னுடைய குடும்பத்தை விட்டு செல்ல நபி அவர்கள் முடிவு செய்கிறாங்க.
நபி அவர்கள் இந்த எண்ணம் யாருக்கும் தெரியாத நிலையில் இதை பற்றி நயவஞ்சகர்கள் குத்தலாக பேசுறாங்க. அதனால அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதினாவிலிருந்து புறப்பட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கிறாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அலியே, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் இருந்ததை போன்று நீ எனக்கு இருக்க விருப்பம் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. அதோட இதுவும் சொல்றாங்க, எனக்கு பின் எந்த ஒரு நபியும் இல்லை அப்படின்னு பதிவு சொல்லிவிட்டு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மதினாவுக்கு திருப்பி அனுப்பிவிட்டார்கள். படையின் தயாரிப்புக்காக எவ்வளவுதான் செலவு செய்திருந்தாலும் இதற்கு முன்பில்லாத அளவுக்கு வீரர்களின் எண்ணிக்கை முப்பது ஆயிரமாக உயர்ந்ததுனால வீரர்களின் எண்ணிக்கை அளவுக்கு வாகன வசதியும் உணவும் இல்லாமல் இருந்தது. ஒரு ஒட்டகத்துல முறை வைத்து பதினெட்டு பேர் பயணிக்கிறாங்க. உணவு பற்றாக்குறையினால இலை தழைகளை சாப்பிட்டதுனால அவர்களுக்கு வாயெல்லாம் புண்ணாகிவிட்டது. தண்ணீருக்காக அவர்கள் ஒட்டகங்களை அறுத்து அதன் இறப்பையில் இருக்கும் நீரை அருந்தும் அளவுக்கு நிர்பந்தம் ஏற்படுது. இந்த காரணங்களை இந்த காரணங்களால தான் இந்த படைக்கு ஜெய்ஷுல் உஸ்ரா, அதாவது வறுமை படை என்று பெயர் வந்தது. இப்ப தபூக்கை நோக்கி செல்லும் வழியில ஹிஜ்ர் என்ற ஒரு ஊர் வருது. அதுல வாதில் குரா என்ற பள்ளத்தாக்கின் மலைகளை குடைந்து வாழ்ந்த சமூக குடும்பத்தாரின் வீடுகள் இங்குதான் இருந்தாங்க. இப்போ முஸ்லிம் படை வீரர்களுக்கு தாகம் அதிகமானதுனால அங்குள்ள கிணற்றுல இருந்து தங்களுடைய பாத்திரங்களிலும் துருத்திகளிலும் தண்ணீரை நிரப்புறாங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி கட்டளையிடுறாங்க, அந்த தண்ணீரை குடிக்காதீங்க, அதுல ஒழுவும் செய்யாதீங்க, அந்த தண்ணீரில் குழைத்த மாவை ஒட்டகங்களுக்கு கொடுத்து விடுங்கள், நீங்கள் அதிலிருந்து எதையும் சாப்பிடாதீர்கள். ஆனால் இதை அடுத்து வரக்கூடிய கிணற்றில், அதாவது சாலிஹ் நபி அவர்களின் ஒட்டகம் தண்ணீர் கொடுத்த கிணற்றிலிருந்து நீங்கள் நீரை இறைத்துக் கொள்ளுங்கள், சேமித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு கட்டளையிடுறாங்க. இப்போ வழியில படைக்க தண்ணீர் தேவை அதிகமாகுது. அதனால நபி அவர்களிடம் வந்து முறையிடுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் தண்ணீர் வேண்டி பிரார்த்திக்கிறாங்க. சிறிது நேரத்தில் அல்லாஹ் அவர்களின் தாகத்தை போக்க மேகத்தை அனுப்பி மழை பொழிய செய்கிறாங்க. மக்கள் தாகம் தீர பருகிய பிறகு அந்த மழை நீரை தங்கள் பாத்திரங்களில் சேமித்துக் கொள்கிறார்கள். தபூக் செல்லும் வழியில அல்லது சென்ற சென்றடைந்த பிறகு இன்றிரவு உங்கள் மீது கடுமையான காற்று வீசும், யாரும் எழுந்திருக்க வேண்டாம், ஒட்டகம் உள்ளவர்கள் அதை கட்டி வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அவ்வாறே அன்றைய இரவுல கடுமையான காற்று வீசுது. படையில் ஒருவர் எழுந்து விட்டார். அவர் காற்றால் தூக்கி செல்லப்பட்டு அருகில் உள்ள தை என்ற மலையில் வீசப்படுகிறார். இந்த தகவல் புகாரி ஷெரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்லாமிய படை இப்போ தபூக் வந்தடைந்து தன் இராணுவ முகாம்களை அமைத்து கொண்டு எதிரிகளை சந்திப்பதற்கு எந்நேரமும் தயாராக இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீரர்களுக்கு உற்சாகம் ஊட்டும் பேருரையும் நிகழ்த்து கொண்டு இருக்கிறாங்க. இப்போ அல்லாஹ்வின் தூதரே முன்னின்று படைகளை திரட்டி கொண்டு போருக்கு தயாராகி விட்டார்கள், எதிரிகளை சந்திக்க காத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவல் ஒற்றர் மூலமாக ஹெராக்லஸ் மன்னருக்கு கிடைக்கிறது. இதை அறிந்த ரோமர்கள் அதிர்ச்சி அடைகிறாங்க. காரணம், அவர்கள் முஸ்லிம்களின் பகுதிக்கு சென்று தாக்குதல் நடத்தத்தான் திட்டம் தீட்டியிருந்தாங்க. ஆனால் முஸ்லிம் படை துணிச்சலோடு தன்னுடைய எல்லை வரை வருவார்கள் என்று அந்த ரோமர்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அடுத்து என்ன செய்வது அப்படின்னு ஹெராக்குலஸ் மன்னர் தன் அதிகாரிகளோட ஆலோசனை செய்கிறாரு. கடைசியில் எதிரிகளை சந்திக்க புறப்பட்ட அந்த ரோமர்களின் படை இப்போ இஸ்லாமிய படையை சந்திக்க துணிவின்றி முஸ்லிம் படைகளை சந்திப்பதற்கு முன்பே தங்கள் நாட்டிற்கு உள்ளேயே பல திசைகளும் சிதறி ஓடிடுறாங்க. இப்போ போரை சந்திக்க துணிவில்லாமல் இஸ்லாமிய படைக்கு அஞ்சி ரோமர்கள் ஓடிவிட்ட செய்தி ஒற்றர்கள் மூலமாக முஸ்லிம்களுக்கு கிடைக்குது. இப்போ ரோமர்களோடு சேர்ந்து முஸ்லிம்களை எதிர்த்து போரிட வந்த அரபு கோத்திரத்தின் ஐலா பகுதியின் தலைவன் யுஹன்னா இப்னு ரூபா என்பவன் ரோமர்களை நம்பின பயனில்லை என்பதை புரிந்து கொண்டு தானாக முன்வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒப்பந்தம் செய்து கொடுத்துவிட்டு ஜிஸ்யாவையும் கொடுத்து விடுகிறார். அதே போல ஜர்பா என்ற பகுதியின் தலைவனும் அத்ருஹ் பகுதியினரும் அதே போல மீனா என்ற பகுதி மக்களும் முஸ்லிம்களோடு ஒப்பந்தம் செய்துவிட்டு ஜிஸ்யாவையும் கொடுக்கிறாங்க. இவ்வாறாக ரோமர்களை நம்பி வாழ்ந்த கோத்திரங்கள் எல்லாம் இனி ரோமானிய தலைவர்களை நம்பி பயனில்லை, அந்த காலம் மலையேறிவிட்டது, இனி முஸ்லிம்களுக்குத்தான் நாம் பணிய வேண்டிய சூழல் உருவாகிவிட்டது என்பதை நன்றாக புரிந்து கொள்ள ஆரம்பிக்கிறாங்க. இதன் விளைவாக பெரும்பாலான அரபி பகுதியில் உள்ள ரோம் ஆளுநர்களின் ஆட்சி அதிகாரம் முடிவுக்கு வந்துவிடுகிறது. இவ்வாறாக சண்டைகளிலிருந்து இறை நம்பிக்கையாளர்களை அல்லாஹ் பாதுகாத்தான். இப்ப இஸ்லாமிய படை சண்டையின்றி வெற்றி வாகை சூடி மதினாவை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. வழியில் அவர்கள் ஒரு கணவாயை அடையும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொன்றுவிட வேண்டும் என்று பனிரெண்டு நய வஞ்சகர்கள் சதி திட்டம் தீட்டிட்டு இருக்காங்க. இப்போ நபி அவர்கள் உயர்வான உயர்வாக உள்ள அந்த கணவாய் வழியாக போய் கொண்டிருக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஒட்டகத்தை முன்பக்கத்திலிருந்து அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இழுத்து செல்றாங்க. குதைபா இப்னு அல் யமன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒட்டகத்தை பின்னாலே இருந்து தள்ளி கொண்டு செல்றாங்க. திடீரென்று ஒரு கூட்டம் முகங்களை மறைத்தவர்களாக இந்த மூன்று பேரையும் சூழ்ந்து நிற்கிறாங்க. நிலைமை சுதாரித்து கொண்ட குதைபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னிடமிருந்து ஒரு வளைந்த கைத்தடையால அந்த சூழ்ச்சியாளர்களுடைய வாகனங்களின் முகங்களை நோக்கி சுழட்டி அடிக்கிறாங்க. நபி தோழர்கள் உஷாராக இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த கும்பலின் உள்ளத்துல ஒருவித பயம் ஏற்பட்டு அங்கிருந்து தப்பி ஓடி முஸ்லிம்களின் கூட்டத்தோடு கூட்டமாக கலந்துக்கிறாங்க. இந்த நயவஞ்சக கும்பலில் வந்த அந்த பனிரெண்டு பேர்கள் யார் யார், அவர்கள் நோக்கம் என்ன என்பதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குதைபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கூறினார். அதனால்தான் குதைபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபி அவர்களின் அந்தரங்க தோழர் என்ற ஒரு புனை பெயரும் அவர்களுக்கு உண்டு. இப்போ ஹிஜ்ரி ஒன்பது ரஜப் மாசத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா வந்து சேர்றாங்க. இந்த போருக்காக ஐம்பது நாட்கள் செலவாயிருந்தது. அதுல இருபது நாட்கள் தபூக்கில் தங்கியிருந்தாங்க. மீதி முப்பது நாட்கள் பயணத்துல கழிஞ்சது. இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்து கொண்ட இறுதி போர் என்று மார்க்க அறிஞர்கள் பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த போரின் மூலம் உண்மை முஸ்லிம்கள் யார், நயவஞ்சகர்கள் யார் யார் என்பதை அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இனம் காட்டிவிட்டான். இந்த போரில் தகுந்த காரணங்களை தவிர மற்றபடி கலந்து கொள்ளாதவர்களை உள்ளத்தின் நயவஞ்சகம் உள்ளவர்கள் என்று அடையாளம் காட்டப்பட்டு விட்டது. ஒரு நபர் போருக்கு செல்லாமல் பின்தங்கிவிட்டார் என்று நபி அவர்களிடம் சொல்லப்பட்டால் அவரை பற்றி எதுவும் பேசாதீர்கள். அவரிடம் ஏதேனும் நன்மை இருந்திருந்தால் அல்லாஹ் அவரை நம்மோடு இணைத்து வைத்திருப்பான். அவ்வாறு இல்லாவிட்டால் அல்லாஹ் அவரை விட்டு நம்மை காப்பாற்றி விட்டான் என்று பதில் கூறுவார்களாம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா வந்த பிறகு அதிகமான நயவஞ்சகர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து பல பொய் காரணங்களை கூறி தாம் கலந்து கொள்ள முடியாமல் போனதற்கு வருத்தம் தெரிவிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய அந்தரங்க காரணங்களை தோண்டி துருவாம அவர்களுக்காக அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோரி அவர்களுடைய அந்தரங்க விஷயங்களை அல்லாஹ்விடமே ஒப்படைத்து விட்டார்கள். அதே நேரத்தில் உண்மை விசுவாசிகளில் பின்தங்கிய காபு இப்னு மாலிக், அதே மாதிரி முராரா இப்னு ரஃபீ, அதோட ஹிலால் இப்னு உமையார் ரலியல்லாஹு அன்ஹு ஆகிய இந்த மூவரும் பொய் காரணங்களை கூறாமல் தங்களுடைய உண்மை நிலையை நபி அவர்களிடம் தெரிவிக்கிறாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மூவர் விஷயத்துல அல்லாஹ்வின் தீர்ப்பு வரும் வரை யாரும் இவர்களிடம் பேச வேண்டாம் அப்படின்னு தம் தோழர்களுக்கு கட்டளையிடுறாங்க. இந்த நிலையில நாற்பது நாட்கள் கழிந்த பிறகு அவர்கள் மூவரும் அவரவர் மனைவியை விட்டு விலகி இருக்க வேண்டும் அப்படின்னு கட்டளையிடப்படுது. இவ்வாறு ஐம்பது நாட்கள் கழியுது. அதன் பிறகு அல்லாஹ் ஒன்பதாவது அத்தியாயத்தின் நூற்றி பதினெட்டாவது வசனத்தை இறக்கி வைத்து அதன் மூலம் அல்லாஹ் தன் அந்த மூவரையும் மன்னித்து விட்டதாக கூறுகிறான். இந்த வசனம் இறக்கப்பட்டதும் அந்த மூவர் மட்டுமல்ல, மற்ற எல்லா முஸ்லிம்களும் அளவற்ற மகிழ்ச்சி அடைகிறாங்க. அல்லாஹ் தங்களை மன்னித்த காரணத்தினால் அந்த மூவரும் ஏராளமான தான தர்மங்களை செய்கிறாங்க. இந்த போரின் மூலம் அரபிய தீபகற்பத்தில் இஸ்லாமை தவிர வேறு எந்த சக்தியும் வாழ முடியாது என்பதை அனைவரும் உணர ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்தில் முஸ்லிம்களும் இந்த நயவஞ்சர்களிடம் நளினமாகவும் மிருதுவாகவும் நடந்து கொள்ள வேண்டிய தேவை இல்லாது போனது. அல்லாஹ்வும் இந்த நயவஞ்சகர்களுடன் கடுமையாக நடந்து கொள்ள வேண்டும் என்று சட்டங்களை இறக்கி வைக்கின்றார். குறிப்பாக ஒன்பதாவது அத்தியாயத்தின் எழுபத்தி மூணாவது வசனத்தில், நபியே, நிராகரிப்போருடனும் வேஷதாரிகளான முனாஃபிக்குகளுடனும் நீர் போர் புரிவீராக, அவர்கள் மீது கண்டிப்புடனும் நடந்து கொள்வீராக. அவர்கள் தங்குமிடமும் நரகம்தான், சென்று மடைமுடித்தில் அது மிகவும் கெட்டது. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா திரும்பிய இரண்டு மாதத்திற்கு பிறகு நயவஞ்சகர்களின் தலைவனான அப்துல்லா இப்னு உபை இறந்து விடுகிறார். அவருக்கு ஜனாசா தொழுகை நடத்துவதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வர்றாங்க. இதை அறிந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே, இவர் அதாவது அப்துல்லா இப்னு உபை என்னென்ன காலகட்டங்கள்ல இப்படி இப்படியெல்லாம் சொன்னவருக்கா நீங்க ஜனாசா தொழுகை நடத்த போறீங்க அப்படின்னு கேட்டதற்கு நபி அவர்கள் சொல்றாங்க, இவருக்காக பாவ மன்னிப்பு கேட்பதற்கும் கேட்காமல் இருப்பதற்கும் எனக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது.
ஆனால் நான் அவருக்காக பாவ மன்னிப்பு கோருவதையே தேர்ந்தெடுத்திருக்கிறேன் என்று பதில் சொல்லிவிட்டு அவருக்கு ஜனாசா தொழுகையை நடத்தினார்கள். அதன் பிறகு சற்று நேரத்தில்தான் ஒன்பதாவது அத்தியாயத்தின் எண்பத்தி நாலாவது வசனம் இறங்குது. அவர்களில் இறந்துவிட்ட எவருக்காகவும் நபியே நீங்கள் ஜனாசா தொழ வைக்க வேண்டாம், அவருடைய மன்னரை அருகேயும் நீங்கள் நிற்க வேண்டாம். ஏனென்றால் திண்ணமாக அவர்கள் அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் மறுத்து விட்டார்கள். மேலும் பாவிகளாகவே அவர்கள் இறந்து போனார்கள். இந்த நிகழ்வுக்கு பிறகு பிற்காலங்களில் அப்துல்லா இப்னு உபைனுடைய வாரிசுகள் உண்மை முஸ்லிம்களாக வாழ்ந்ததாக வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். இதன் தொடர்ச்சியாக அடுத்த வாரம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் முதல் ஹஜ்ஜில் நடந்த சில நிகழ்வுகளை பற்றியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹஜ்ஜத்துல் விதா பற்றிய செய்திகளையும் நாம் சுருக்கமாக பார்க்கலாம். இப்போ நாம் எதை கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.